Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா mutton dalcha எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் mutton வந்து எலும்பு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கால் கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கழுவி வைக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா mutton சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். mutton பருப்பு எல்லாம் வேகிற வரைக்கும் நம்ம விசில் வச்சு எடுத்துடலாம். இது ஒரு மினிமம் ஒரு ஆறு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். mutton dalcha செய்கிறதுக்கு வேக வச்சுருந்தா பருப்பு mutton வந்து வெந்துருச்சு. இன்னும் இது வந்து விசில் போகலை. இது வந்து விசில் போகட்டும். dalcha செய்கிறதுக்கு தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு மாங்காவும் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறது வந்து பார்த்துடலாம். இப்போ பாத்திரம் ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்தா கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய்கறிலாம் இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கறி மசாலா சேர்த்துக்கிறேன். கறி மசாலா எப்படி அரைக்கணும் என்னோடய சேனலே வீடியோ இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதை எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி காய்கறி எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு இருந்தால் உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. இதில் புளி வேணாலும் புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம மாங்காய் நிறையா சேர்த்ததுனால நான் வந்து புளி வந்து சேர்க்கலை. இப்போ காய்கறி வந்து வெந்து வரட்டும். இப்போ mutton வேக வச்சது வெந்துருச்சான்னு பார்த்துடலாம்.
mutton சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம காய்கறி வேக வச்சதோட ஊற்றிடலாம். இப்போ நம்ம பருப்பு mutton வேக வச்சுருந்தா இதை வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு மட்டன் தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.